குரு பகவான் மங்களகரமான கிரகம். குரு பகவான் தனது உச்ச ராசியான கடக ராசியில் ஹேண்ட்ஸ் மற்றும் கேந்திர திரிகோண ராஜயோகங்கள் உருவாக இருக்கிறார். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி நாளில் இந்த ராஜயோகங்கள் உருவாவது கூடுதல் சிறப்பு. இதன் காரணமாக மூன்று ராசிகள் கோடீஸ்வரர் ஆகப் போகிறார்கள். அவை எந்தெந்த ராசிகள் என்று இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். இதில் உங்கள் ராசி இருக்கான்னு சொல்லுங்க. குரு பகவானின் பெயர்ச்சி கடக ராசிகளுக்கு பல நன்மைகளை தரப்போகிறது. குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். நிலம் அல்லது வீடு வாங்கும் யோகம் இருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏதேனும் புதிய திட்டங்கள் வைத்திருந்தால் அதனை இந்த நேரத்தில் செயல்படுத்தலாம். உங்களுடைய எல்லா செயல்களுக்கும் வீட்டில் உள்ளவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். துணையிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகிவிடும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் பெயர்ச்சியால் கோடீஸ்வரர் ஆகப் போகிறார்கள். பல வழிகளிலிருந்து பணம் வரும். முதலீடு ஏதேனும் செய்திருந்தால் அவற்றிலிருந்து நல்ல தொகை கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதிவு உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இதன் மூலம் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சியானது அதிர்ஷ்டமானதாக இருக்கும். முதலீட்டிலிருந்து லாபம் அதிகமாக கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டால்தான் வெற்றியை அடைய முடியும். நீங்கள் செய்கின்ற எல்லா செயலிலும் வெற்றியை அடைவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வருமானம் அதிகரிக்கும். இதனை பயனுள்ள வகையில் முதலீடு செய்வீர்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.